ஓகே.
ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம வந்து நைஜீரியாவில் ஒரு லேனுக்குள்ளே, சப் லேனுக்குள்ளேருந்து வெளியே போகிறோம். இங்கேருந்து நம்ம வெஜிடபிள்ஸ் அப்புறம் க்ராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். So I'm just taking you around in close to the Indian language ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அது வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். அங்கேருந்து we have branched out and then we are going to a different location. Okay, நம்ம வீட்டுக்கு நோக்கி போயிட்டுருக்குறோம். ஓகேவா? So this is a place where you have a restaurant called Zaika. Zaika restaurant தாண்டி ஒரு சின்ன ரவுண்ட் அபவுட் இருக்கு. So we are trying to cross through. This place has got a left driving. இந்த இடத்துல போனால் பாண்டிச்சேரின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, but we are not going there now. So this is called as Cooker Road அப்படின்னு சொல்லிட்டு. It's a wide road, nice road, reasonably clean and neat, decent road in this locality. இது வந்து நம்ம இருக்கிற லொக்காலிட்டி பேர் இலுப்பேஜுன்னு பேர். Ilupeju is like lot of Indians are living here and lot of Indian shops, Indian restaurants. So lot of things are here. Sorry. So எல்லா இடத்துலையும் இது மாதிரி ஒரு சின்ன கேட் இருக்கும், ஒரு செக்யூரிட்டி உட்காந்துருப்போம் அப்படியே எல்லா இடத்துலையும். நம்ம அப்படியே போயின்னு இருக்கோம் இப்போ. You could see the cars are going around. ஒரு மாதிரி நம்ம ஊர் மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாமே. நிறைய மரம், செடி கொடிகள் எல்லாம் இருக்கும். நல்லா இருக்கு. ஒரு ஃபெர்டைலாக தெரியும். இப்போ மரங்கள்லாம் பார்த்தோம்னாலே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல பெரிய மரங்கள் நிறையா இருக்கும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் குவாலிட்டி ஆஃப் திங்ஸ் இருக்கும். என்னோட பொண்ணு பையன் கூட இருக்கிறா, பட்டுன்னு சொல்லிட்டு ஸ்ரவந்தி. அவ சொல்கிறா, டைம் டிஃப்ரென்ஸ் எல்லாம் சொல்கிறா. இப்போ வந்து இங்கேருந்து Nigeria is 4.5 hours behind India. So இது லண்டனுக்கும் இதுக்கும் I think 1 hour difference இருக்கும்னு நினைக்கிறேன். 1 ஹவர் துபாய்க்கு 2 hours இருக்கும்.
துபாய்க்கு 2 hours.
So you could see there lot of trees. இந்த சைடில் இருக்க கட்டர் தான் கொஞ்சம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்லா இருக்காது, ஒரு டர்ட்டியே லுக்கு கொடுக்கும். But otherwise people are good. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. So this is how it is. Now we are slowly slowly entering and taking a turn back and getting back our home.
இந்த மாதிரி தான் வீடுகள் இருக்குங்க. கம்யூனிட்டி ஹவுசஸ் எல்லாமே ஒரு பெரிய கேட் இருக்கும்.
மாடி இருக்காதானா இங்க?
என்ட்ரி மோஸ்ட்லி யார் வீட்லேயுமே மாடியில் ரூஃப் ஸ்பேஸ் இருக்காது,
பால்கனிஸ் எல்லாம் நிறைய இருக்கு இங்க.
பால்கனி இருக்கும். நம்ம ஸ்ட்ரீட் இது. நாங்கள் இருக்கிற ரோட் பேர் அடேஃபோ ஓப் ஸ்ட்ரீட்டுன்னு பேர். நம்ம ஊர், நம்ம இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள்லாம் இந்தியாவில் வந்து நம்ம கிராமத்தில் இருப்போம் இல்லையா? எங்கள் கிராமம் வந்து சீர்காழி பக்கத்தில் ஒரு கிராமம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது இந்த இடம்லாம் பார்த்தா, ஒரு வில்லேஜ் பிளேஸ் மாதிரி.
எங்களோட ஃபிளாட்
இது எங்களோட ஃப்ளாட்டு.
பேர் Bethany Ville, number 10 Bethany Ville, Adefo Street, Ilupeju, Lagos, Nigeria. அதான் எங்களோட அட்ரஸ்.
இப்போ இதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போக போகிறோம். இதான் எங்களோட பில்டிங்.
எங்க பில்டிங்குக்கு புதுசா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் நல்லா இருக்கு. இது கலர்ஸ்லாம் ரொம்ப பிரைட்டா இருக்கு. இங்க நிறைய எம்டி ஹவுசஸ், அதாவது வேக்கண்ட் ஹவுசஸ் நிறைய இருக்கு. ரொம்ப கம்மியான பீப்புள் தான் இருக்காங்க இங்க.
ஓகே, நம்ம பின்னாடி பக்கம் வீடெல்லாம் பார்க்கலாம்.
ஸோ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இது மாதிரி தான் இருக்குது ஆல்மோஸ்ட் எல்லா காம்பவுண்டுமே இதே மாதிரி தான். ஸோ could see
டிக்கி ஓப்பன் பண்ணுப்பா. எஸ், இதான் எங்களோட நாங்கள் க்ரோசரிஸ்.
க்ரோசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. So I'll show you some more videos soon. Thank you.
Bye.
Bye.